வணக்கங்க, நாங்கள் எஸ்எம் கார்ஸ்லேருந்து பேசுகிறோம். எஸ்எம் கார்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ராக்கியாபாளையம் பஸ் ஸ்டாப்லேருந்து பார்த்தீங்கன்னா திருப்பூர் ராக்கியாபாளையம் பஸ் ஸ்டாப்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தாங்க இருக்குது. நம்ம பார்க்க போகிற காரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா செவன் சீட்டர் கார்ஸ் பார்க்க போகிறோம் உங்களுக்கு. அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கார்ஸ் தான் பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலு, சிங்கிள் ஓனர் வண்டி தாங்க உங்களுக்கு. வெஹிக்கிள் கண்டிஷன் வந்து குட் கண்டிஷனாக இருக்குது உங்களுக்கு. அதுவும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் டயர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எயிட்டி பர்சன்டேஜ் இருக்கும். இன்டீரியர் குவாலிட்டி வந்து பக்காவாக இருக்கும் உங்களுக்கு. இது ஒரு விடிஐ மாடலுங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்ஜின்லேருந்து எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மாடிஃபிகேஷன் பண்ண வேண்டியது. அது சீட்ஸ் குவாலிட்டியில் நல்லாயிருக்கும். ஒரிஜினாலிட்டி கலையாமல் அப்படியே வச்சுருக்கு உங்களுக்கு இது. ஆ இதில் பவர் ஸ்டேரிங் இருக்குது, பவர் விண்டோ இருக்குது, சென்ட்ரல் லாக்கிங் இருக்குங்க. சிஸ்டமே ஒரிஜினல் சிஸ்டம் தான் இருக்குது உங்களுக்கு. இதில் இதில் ரூஃப் ஏசி மாடல் வந்துருண்ணா, ரூஃப் ஏசியோட தான் இருக்குது உங்களுக்கு. ரூஃப் ஏசி மாடல் தான் உங்களுக்கு. இந்த வண்டியோட ப்ரைஸ் வந்து நம்ம கோட் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா வெறும் அஞ்சு தொண்ணூறு தான் நம்ம கோட் பண்ணுறோங்க. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ப்ரைஸில் தான் நாங்கள் பண்ணிகிட்டு இருக்கோம் உங்களுக்கு. நேரில் வந்தீங்கன்னா எதாக இருந்தாலும் நம்ம பேசிக்கலாங்க. அடுத்து நாம் பார்க்க போகிற வண்டி பார்த்தி பார்த்தீங்கன்னா இனோவா ரெண்டாயிரத்தி பத்து மாடலு. இது வந்து பார்த்தீங்கன்னா V model, two point five V model. இது ஃபேன்சி நம்பருங்க, லோக்கல் நம்பர் தான். டிஎன் நாற்பத்தேழு A C double five double five fancy நம்பருங்க உங்களுக்கு. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வண்டி ஒரு silver colour vehicle, extra fitting loaded வெஹிக்கிளுங்க உங்களுக்கு. இந்த வெஹிக்கிள் வந்து பார்த்தீங்கன்னா டயர் கண்டிஷன் வந்து பார்த்தீங்கன்னா எயிட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் நல்லாயிருக்கும் உங்களுக்கு. இன்ஜின்லேருந்து எல்லாமே பக்காவாக இருக்குங்கண்ணா உங்களுக்கு. இதோட இன்டீரியர்ஸ் பார்த்து பார்த்தீங்கன்னா கேப்டன் சீட்ஸ் எல்லாமே கிட்டத்தட்ட டூ பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸ் பக்கமாக வந்து செலவு பண்ணியிருக்காங்க உங்களுக்கு. சீட்ஸ் இன்டீரியருக்கு, எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ்க்கு எல்லாமே சேர்த்து அந்த அளவுக்கு செலவு பண்ணியிருக்கணும் உங்களுக்கு. சீட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா சோஃபாவில் கொண்டு போகிற மாதிரி உங்களுக்கு வந்து குவாலிட்டியாக போட்டிருக்கு. இதில் power steering, power window, central locking, A C, touch screen player, roof monitor எல்லாமே உங்களுக்கு கவரேஜ் ஆகிங்கண்ணா உங்களுக்கு. வண்டி பார்க்குறக்கு ஒரு ப்ரீமியம் கார்ஸில் என்னென்ன இருக்குமோ அந்த எல்லாமே இருக்குங்க. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எட்டு லட்சத்தி தொண்ணூறாயிரம் மட்டுமே தானே. அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு Innova two point five V model பார்க்க போகிறோங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா T N double nine nine six double nine fancy number தாங்க, கோயம்புத்தூர் நம்பர் உங்களுக்கு. இதில் இதோட குவாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா பக்கா கம்பெனி மெயின்டெனன்ஸுங்க உங்களுக்கு. வண்டி பாடி லைன் எல்லாமே தெளிவாக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா மெயின்டெனன்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஆனமலிஸ் டொயோட்டாவில் தான் உங்களுக்கு வந்து மெயின்டெனன்ஸ் பண்ணியிருக்காங்க. இதோட இன்டீரியர் குவாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா ஒரிஜினாலிட்டி அப்படியே இருக்குது உங்களுக்கு. ஒரிஜினாலிட்டி எப்படி வந்துச்சோ கம்பெனியில் வந்துச்சோ அதே மாதிரி உங்களுக்கு எல்லாமே மெயின்டைன் பண்ணிக்கிறாங்க. இது ஒரு ரூஃப் ஏசி மாடல் தான். இது ஒரு எயிட் சீட்டர் வெஹிக்கிளுங்க. இன்டீரியர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு power steering, power window, central locking, A C, கம்பெனியோட ஓஇ செட்டோட தான் உங்களுக்கு வந்திருக்குங்க.
இப்போ நம்ம பார்க்குற வண்டி இந்த Innova two point five V மாடலுக்கு இந்த ஃபேன்சி நம்பர், கோயம்புத்தூர் நம்பர் வா வண்டி மாடலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்குற ப்ரைஸ் வந்து பன்னெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா மட்டும்தாங்கண்ணா. அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது வந்து பொலேரோ வெஹிக்கிளுங்கண்ணா. ரெண்டாயிரத்தி எட்டு மாடல் வெஹிக்கிள், ஃபேன்சி நம்பர் வெஹிக்கிளுங்கண்ணா. Double one double zero fancy number வெஹிக்கிள்னா இது கம்பெனி மெயின்டெனன்ஸ் தான் உங்களுக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிஐ வேரியன் வேரியண்ட்டுங்க, எஸ்எல்எக்ஸ் மாடலுங்க உங்களுக்கு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங், பவர் விண்டோ எல்லாம் வந்துடும். அதுபோக வந்து பார்த்தீங்கன்னா சீட்ஸ்லாம் வந்து பெஸ்ட் குவாலிட்டியாக இருக்கும். இன்டீரியர் வெல் க்ளீனாக இருக்கும் உங்களுக்கு. Power steering, power window, central locking, A C, music சிஸ்டத்தோட உங்களுக்கு வந்துடும் உங்களுக்கு. ரெண்டாயிரத்தி எட்டு மாடலுக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து வெறும் ஃபோர் லேக்ஸ் தாங்க உங்களுக்கு. பேப்பர்ஸ் பக்காவாக இருந்தால் உங்களுக்கு லோன் பண்ணி கொடுத்துடலாங்க. வணக்கங்கண்ணா. அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி Bolero வெஹிக்கிள் பார்க்க போகிறோங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபது மாடலுங்கண்ணா. இதோட வெஹிக்கிள் குவாலிட்டி வெறும் பக்காவாக இருக்கும் உங்களுக்கு. இன்ஜின் குவாலிட்டி பக்காவாக இருக்கும் உங்களுக்கு. இதோட வந்து பார்த்தீங்கன்னா பாடி லைன் எல்லாமே தெளிவாக இருக்குங்கண்ணா. டயர் கண்டிஷன் வந்து பார்த்தீங்கன்னா நைன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் உங்களுக்கு பக்காவாக இருக்கும். இன்டீரியர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரீமியம் லுக்கு, சீட்ஸ்லேருந்து எல்லாமே ஒரு ப்ரீமியமாக இருக்கும். இதில் power steering, power window, central locking, A C வரைக்கும் உங்களுக்கு எல்லாமே இருக்குது உங்களுக்கு. இந்த ரெண்டாயிரத்தி இருபது மாடலுக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எட்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா தான். இதில் வந்து air bag model, fancy number, தமிழ்நாட்டிலே நம்ம எடுத்தாங்கன்னா இந்த வெஹிக்கிள் இருக்குது. வணக்கங்கண்ணா. அடுத்து நான் பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா Bolero நியோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடலு, சிங்கிள் ஓனர் வெஹிக்கிளுங்கண்ணா உங்களுக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா இன்ஜின் குவாலிட்டி எல்லாமே பக்காவாக இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங், பவர் விண்டோ வரைக்கும் எல்லாமே வெல் குவாலிட்டியாக இருக்கும் உங்களுக்கு. டயர் கண்டிஷன் வந்து பார்த்தீங்கன்னா எயிட்டி டு நைன்ட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் நல்லா இருக்குண்ணா. சீட் குவாலிட்டி எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரீமியம் லுக்கோட வெல் க்ளீனடாக உங்களுக்கு இருக்கும். இதில் டச் ஸ்க்ரீன் பிளேயரோட உங்களுக்கு வந்துடும் உங்களுக்கு. இதில் power steering, power window, central locking, A C எல்லாமே கவரேஜ் ஆயிருங்கண்ணா உங்களுக்கு. இந்த வண்டியோட விலை வந்து பார்த்தீங்கன்னா எட்டு லட்சத்தி இருபத்தாயிரம் ரூபாங்கண்ணா. நீங்கள் முன்பணம் ஒரு லட்ச ரூபா கட்டினீங்கன்னா போதும். உங்கள் பேப்பர்ஸ் தெளிவாக இருந்ததுன்னா மற்றதெல்லாம் லோன் பண்ணிக்கலாங்க உங்களுக்கு. அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு Scorpio வெஹிக்கிள் ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடலு, உங்கள் லேட்டஸ்ட் அலாய் வீலோட உங்களுக்கு வந்திருக்கு. இது ஒரு fancy number three six three six fancy நம்பரோட வந்திருக்குண்ணா உங்களுக்கு. இது இன்ஜின் குவாலிட்டி வந்து பக்காவாக இருக்கும் உங்களுக்கு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாடி லைன் எல்லாமே தெளிவாக இருக்கும் உங்களுக்கு. இந்த வண்டி பார்க்குறக்கு ஒரு ப்ரீமியம் லுக் வைஸில் உங்களுக்கு நல்லா இருக்கும் உங்களுக்கு. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ் எல்லாம் உங்களுக்கு லோட் பண்ணியிருக்கு உங்களுக்கு. இதோட சீட் குவாலிட்டியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பக்காவாக இருக்கும். ரூஃப்லேருந்து எல்லாமே வெல் க்ளீனாக இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இன்டீரியரில் power steering, power window, central locking, உங்களுக்கு ஏசி வரைக்கும் எல்லாமே கவரேஜிங்கோட வந்துருந்தா உங்களுக்கு. ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல்னா இது ஒரு fancy number vehicle, latest alloy வீலோடு இருக்குது. இதுக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா தான். பேப்பர்ஸ் கரெக்டாக இருந்தால் அதுக்கு தகுந்த மாதிரி லோன் பண்ணி கொடுத்துடலாங்கண்ணா. நம்ம அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா Scorpio ரெண்டாயிரத்தி பத்து மாடலுங்க உங்களுக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா லேட்டஸ்ட்டில் எல்லாமே உங்களுக்கு சீட் கவர்ஸ்லேருந்து எல்லாமே பண்ணியிருக்காங்க. இன்ஜின் குவாலிட்டி வெல் சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா பாடி லைன் தெளிவாக இருக்கும் உங்களுக்கு. இன்ஜின் குவாலிட்டியும் சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. இதில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ் எல்லாமே லோட் பண்ண வெஹிக்கிள் தாங்க.
இது சீட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கம்பெனி சீட்டோட வந்துடும் உங்களுக்கு. ரூஃப் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வெல் க்ளீனாக இருக்கும். ரூஃப் மானிட்டரோட உங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. இதில் power steering, power window, central locking, A C, roof monitor எல்லாமே வந்துருங்கண்ணா. இது ரெண்டாயிரத்தி பத்து மாடலுங்கண்ணா. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா தான். இது ஒரு நெகோசியபிள் ப்ரைஸ் தான். பேப்பர்ஸ் இருந்தால் உங்களுக்கு தகுந்த மாதிரி ஃபைனான்ஸ் பண்ணி கொடுத்துடலாங்கண்ணா.